வாழ்க வளமுடன். சேஷாத்ரி சோளிங்கர் இவர் கேட்டுள்ள கேள்வி, ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு எந்த கிரகம் எங்கு இருந்தால் நல்ல மருத்துவர் ஆக வாய்ப்புள்ளது என்பதை விவரிக்கவும். நல்ல மருத்துவர் ஆகணுமா? சாதாரண மருத்துவர் கூட இல்லைங்க, நல்ல மருத்துவர் ஆகணுமா? அதை விவரித்து சொல்லுங்கிறார். அப்போ விவரித்து சொல்கிறதுன்னா எத்தனை மணி நேரம் விவரிக்கிறது? சாதாரணமாக எடுத்துக்கிட்டோம்னாலும் ஒரு மணி நேரம் 2 மணி நேரமாவது விவரிக்கணும். அதுவும் ஜாதகம் கையில் இருக்கணும். அந்த ஜாதகத்தை வச்சுக்கிட்டு தான் விவரிக்க முடியும். ஜாதகமே இல்லாமல் கற்பனையில் விவரிக்க முடியாது. இவர் கற்பனையில் தான் விவரிக்க சொல்கிறார். கற்பனையில் எனக்கு விவரத்தை கொடுங்க அப்படின்னா ஒரு வரி கேள்வி ஒரு வரி பதில் கொடுத்துட முடியுமா? இந்த கிரகம் இங்கே இருந்தால் இவர் மருத்துவர் ஆயிடுவாரா? ஓடி வந்துட மாட்டாங்க. அடுத்தது என்ன சார் சொன்னீங்களே ஆகலையே அப்படின்னு வந்துட மாட்டாங்களா? கேட்டுக்கிட்டு ஒரு வரி பதில் நடக்குமா? நடக்க நிறைய ஆய்வு தேவை. அப்போ ஆய்வு எந்த வகையில் ஆய்வுகளெல்லாம் எடுக்க வேண்டியதாக இருக்குது அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா ஜாதகம் இல்லாமல் இதுக்கு வந்து நம்ம பதில் சொல்ல முடியாது. ஜாதகம் இருக்கணும். ஜாதகத்தை வச்சுட்டு தான் நம்ம ஆய்வு பண்ணணும். அதுக்கு உண்டான நேரத்தை எடுத்துக்கணும். அது சாத்தியமில்லை. நான் இப்போ ஜாதகம்லாம் பார்க்கறதில்ல, நான் நிறுத்திட்டேன். இப்போ நம்ம வந்து அடிப்படையை மட்டும் அவருக்கு கொஞ்சம் சொல்லி கொடுக்குறேன், உங்களுக்கும் சேர்த்து, இதை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கும் சேர்த்து அடிப்படையை மட்டும் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. இந்த கல்வியில் 2 வகையான கல்வி உண்டு, 3 வகையான கல்வி உண்டு. அடிப்படை கல்வி, உயர்கல்வி, உயர் உயர்கல்வி. அடிப்படை கல்வி, உயர்கல்வி, உயர் உயர்கல்வி. இப்போ இந்த காலத்தில், நம்மளுடைய காலத்தில் இந்த 3 நிலை இருக்குது. ஆனால் ஜோதிடம் எழுதப்பட்ட காலத்தில் இப்படி இல்லை. கல்வி அவ்வளோதான். ரெண்டாம் இடத்தை கொண்டு ஒரு கல்வி இருக்குமா, கல்வி வருமா வராதா அப்படிங்கிறத மட்டும்தான் சொல்ல முடியுமே தவிர எந்த அளவுக்கு அவர் கல்விமான ஆவார் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றதுக்கு வழி இல்லை. அவர் கல்விமான ஆவார்.
அவருடைய ஜாதக பலம் நல்லா இருந்ததுன்னா திறமையான கல்விமான் ஆவார். ஆனால் அதுக்கு வந்து அளவுகோல் கொடுக்கல. இப்போ மாதிரி basical education, higher studies, higher higher studies அப்படின்ட்டு. அதாவது பேசிக்கல் கல்வி +2 வரைக்கும், உயர்கல்வி கிராஜுவேட் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டதாரி உயர்கல்வி, உயர் பட்டதாரி பிஜி, அது உயர் பட்டதாரி. இப்படி 3 நிலை வந்துருச்சு. இப்போ இந்த 3 நிலையை வந்து எப்படி எப்படி எடுக்கிறது? இதுக்கு வந்து ஸ்தானங்களை கொடுத்துருக்காங்களா ஜோதிடத்தில்? நம்ம யோசனை பண்ணணும் இல்லையா? கல்விக்கு ஸ்தானம் இருக்குப்பா 2ஆம் இடம். உயர்கல்விக்கு என்ன? எதுவும் இல்லையே. சிலர் 11ஆம் இடம் உயர்கல்வி அப்படின்னு சொல்கிறாங்க. 11ஆம் இடம் ஞானம், அது வேற. கல்வி வேற, ஞானம் வேற. கல்வியை பூர்த்தி பண்ண பின்னால தான் அந்த ஞானம் வரும். கல்வியை முதல்ல முடிச்சுக்கிட்டீங்கன்னா அப்புறம்தான் ஞானங்கிறது பல வகையில் வர ஞானம். கல்வினால மட்டும் ஞானம்னு சொல்ல முடியாது. வேற பல வகையிலான ஞானமெல்லாம் எல்லாம் 11ஆம் இடம் சொல்லுது. அது 11ஆம் இடம் ஞானஸ்தானம். ஆனால் சிலர் வந்து அதையே உயர்கல்வி ஸ்தானத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. அது அவங்களுடைய அபிப்பிராயம் சொல்கிறாங்க. அது பலன்கள் சரியாக வரும் வர அது நமக்கு தெரியாது. அதில் நம்ம நுழைய வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய அனுபவ ரீதியாக நான் இந்த கேள்விக்கு விடைய ஆய்வு பண்ண காலத்தில் 4ஆம் இடம் வித்தை ஸ்தானம் என்று சொல்லப்பட்டிருக்குது ஜோதிடத்தில். வித்தை அப்படின்னா என்ன? தன்னுடைய நிலையிலிருந்து வேறு பல சூட்சமமான வித்தைகளை கற்றுக்கொள்வது என்பது வித்தை ஸ்தானம். அப்போது இந்த பேசிக்கல் கல்வியை முடிச்சுட்டு இந்த உயர்கல்விங்கிறத வித்தை ஸ்தானத்தில் கொண்டு வந்தேன். சரி, வித்தையை உயர்கல்வியை வந்து வித்தை ஸ்தானத்தை உயர்கல்வி கொண்டு வந்து பார்க்கலாமா, உயர்கல்வி கொண்டு வந்து பார்க்கலாமான்னு பார்க்கும்போது வந்தது, சரியாக வந்தது. அதை வச்சு தான் என்னுடைய நூல்களில் நான் கொடுத்துருக்கேன். ஆரம்ப ஜோதிட ஆராய்ச்சி திரட்டிலிருந்தே நான் 4ஆம் இடம் உயர்கல்வியை பற்றி குறிப்பிடக்கூடிய இடம், உயர்கல்வியை பற்றி குறிப்பிடக்கூடிய இடம், அதையும் 4ஆம் இடத்தை கொண்டும் புதனை கொண்டும் நிர்ணயம் செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நானும் பல ஜாதகங்களை பார்த்து இந்த உயர்கல்வியை நெருக்கமாக கரெக்டாக துல்லியமாக சொல்லிட முடியாது. இன்ன பள்ளி தான் ஏன் நீ படிப்ப அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஏகப்பட்ட கல்விகள் இருக்குது, நிறைய கல்வி வந்துருச்சு. முத மாதிரி எல்லாம் ஒரு லிமிட்டடெல்லாம் இல்லை. இப்போ நிறைய கல்விகள் வந்துருச்சு. இன்ஜினியரிங்னு எடுத்தால் அந்த காலத்தில் 3 3 தான் இருந்துச்சு. இப்போ எத்தனை இருக்குது தெரியுங்களா? நமக்கே கணக்கு தெரியாது. அத்தனை பிரிவுகள் வந்திருக்கு இன்ஜினியரிங்கில் மட்டும்.
அப்புறம் எதை வச்சு நீங்கள் சொல்லிடுவீங்க? இன்ஜினியரிங்னு சொல்கிறோம், அதில் என்ன துறைன்னு கேட்பான். அதில் எப்படி அந்த துறையை கண்டுபிடிப்பீங்க? அதுக்கு வழி என்ன இருக்குது? வழி எதுவும் இல்லை. சரி, 4ஆம் இடத்து அதிபதியையும் புதனையும் வச்சு உயர்கல்வி உண்டா என்பதை நாம் ஓரளவுக்கு நெருக்கமாக கொண்டு வந்து சொல்லலாம். ஜாதகம் இருந்தால் மட்டுமே அவன் மருத்துவராக முடியுமா அல்லது நல்ல மருத்துவராக முடியுமான்னு இவர் கேட்குறார் பார்த்தீங்களா? அது நல்ல மருத்துவர் ஆகணுமா, புகழ்பெற்ற மருத்துவர் ஆகணுமா, அதுக்குண்டான அளவுக்கு கிரகங்களை சொல்லுங்கிறார். எப்படி? அது படைத்தவனுடைய செயல். யார் படைக்கின்றானோ, யார் இந்த விதியை எழுதுகின்றானோ, அவன் எழுதி வைத்த செயலை ஒரு சாதாரண மானிடன் சொல்லுவது என்பது இயலக்கூடிய காரியமா? நாம் யூகப்படுத்துகின்றோம். சில சமயங்களில் அந்த யூகம் சரியாக வந்து விடுகிறது, பல சமயங்களில் அந்த யூகம் பொய்த்து விடுகிறது. அதையும் ஒத்துக்கணும் நாம். ஏப்பா பொய்த்து போயிடுச்சுன்னாங்க ஜோதிடம் தெரியாதுன்னு இல்லை, நம்ம யூகம் சரியாக வரவில்லை, அவ்வளோதான். அப்போ 4ஆம் இடத்தை கொண்டு உயர்கல்வி, உயர் உயர் கல்வி தேர்ந்தெடுக்கலாம். சரி, மருத்துவம்னு கரெக்டாக குறிப்பிட்டு வரும் பொழுது என்ன மருத்துவம் எதை குறிப்பிடு, எந்த கிரகம் மருத்துவத்தை குறிப்பிடுது? சூரியன் தான் மருத்துவத்தை குறிப்பிடுறது ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சூரியனுக்கு மருத்துவம் உண்டு அப்படின்னு சொல்லுது. மருத்துவம் என்றால் இப்போ வந்து எத்தனை விதமான மருத்துவம் இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. எந்த மருத்துவத்தை சொல்றதுன்னு சொல்லுங்க. அலோபதியை சொல்லுவீங்களா, ஓமோபதியை சொல்லுவீங்களா, சித்தாவை சொல்லுவீங்களா, யுனானியை சொல்லுவீங்களா, ஆயுர்வேதத்தை சொல்லுவீங்களா, நேச்சுரோபதியை சொல்லுவீங்களா, அப்புறம் டச்சிங், ஹீலிங் டச்சிங்னு சொல்கிறாங்களா அதை சொல்லுவீங்களா? எதை சொல்ல முடியும்? எத்தனை பிரிவு வந்துடுச்சு இப்போ. அந்த காலத்தில் அப்படி இல்லையே, பிரிவெல்லாம் இல்லையே, ஒரே பிரிவு தானே, நாட்டு வைத்தியம் தானே அப்பெல்லாம். இப்போ அப்படி இல்லையே. பாருங்க எத்தனை வகையில் வந்துடுச்சுன்னு பாருங்க. இது எல்லாம் கண்டுபிடிச்சி சொல்ல முடியுமா? நீ இந்த துறையில தான் வருவ, நீ இப்படி தான் வருவ, இப்படி தான் வருவேன்னு சொல்ல முடியும்னு சொல்கிறவங்க இருக்காங்க, சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி சொல்கிறாங்களோ எனக்கு தெரியாது சாமி. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன பண்ணுறேன்னா நெருக்கமாக வருவேன், பக்கத்தில் வருவேன். மருத்துவர் ஆவாரா அப்படின்றத சூரியனை வச்சும், 4ஆம் இடத்து அதிபதியை வச்சும், புதனை வச்சும். ஏன்னா புதன் வந்து முக்கியம். கல்விக்கு அதிபதி புதன், காரகத்துவம் புதன், கல்வி காரகத்துவம் புதனுங்கும் போது புதனையும் வச்சு சொல்லுவோம். காளிதாசர் தன்னுடைய உத்தரகாலாமிரத்தில் என்ன சொல்றாருன்னா, புதனுக்கு மருத்துவமும் உண்டுங்கிறார். ஆனால் என்ன மருத்துவம்னா அந்த காலத்து மருத்துவம்.
இந்த காலத்து மருத்துவத்தை அது ஈக்குவல் பண்ண முடியாது. நம்ம இந்த காலத்தில் பிரிவுகள் வந்துருச்சு மருத்துவத்தில். அந்த காலத்தில் பிரிவுகள் இல்லை. மருத்துவம் வரும் அப்படின்னு பொதுவாக சொல்லிட்டார். புதனுக்கு மருத்துவம் உண்டு அப்படிங்கிறார். அது என்ன விதமான மருத்துவம் அவர் சொல்லலை. வேற யாரும் எந்த மூல நூல் ஆசிரியரும் என்ன விதமான மருத்துவம்லாம் சொல்லலை. ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் காலமாக வந்தது, ஒரு நூற்றாண்டு காலமாக வந்தது தான். அதுக்கு முந்தையெல்லாம் என்ன இருந்தது? ஒரே விதமான மருத்துவம் தான். அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அவருக்கு காளிதாசர் சொல்றது புதனுக்கும் மருத்துவ குணம் உண்டு. அது மட்டும் இல்லைங்க, கேதுவுக்கும் மருத்துவம் உண்டுன்னு சொல்லப்படுகிறது. கேதுவுக்கு கூட மருத்துவம் உண்டு அப்படின்னு சொல்லுது. அப்போ நம்ம இதை பிரித்து பிரித்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அலோபதிக்கு என்ன, ஹோமியோபதிக்கு என்ன, சித்தாவுக்கு என்ன, ஆயுர்வேதாவுக்கு என்ன, யுனானிக்கு என்ன? பாருங்க, இப்படி எல்லாம் எத்தனை விதமான பிரிவு இன்னைக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா மருத்துவத்தில். இவர் கேட்ட கேள்வி ஒரே கேள்வி தான். இதுக்கு இவ்வளோ விளக்கம் நாங்கள் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இவரும் கேட்டுக்கிட்டு இருப்பார், இதை பார்த்துக்கிட்டு இருப்பார். அவர் கேட்ட கேள்விக்கு எப்படி வருது பாருங்க பதில். அப்போ எந்த மருத்துவத்தை இவர் குறிப்பிடுறாரு? மருத்துவர் அப்படின்னா எல்லாரும் மருத்துவர் தான். நல்ல மருத்துவர்னா அதில் நாட்டு வைத்தியத்திலையும் நல்ல மருத்துவர் இருக்காங்க, ஆயுர்வேதத்துலேயும் நல்ல மருத்துவர் இருக்காங்க, ஹோமியோபதியிலையும் நல்ல மருத்துவர் இருக்காங்க. அப்போ என்ன மருத்துவம் ஐயா? எந்த மருத்துவத்தை பற்றி சொல்கிறது? மருத்துவம், நல்ல மருத்துவர் இருக்காங்க, எதில் சொல்கிறது? சொல்ல முடியாது. ஆனால் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்க்கும் பொழுது என்னன்னா, அலோபதிக்கு சூரியன் வேலை செய்கிறார். இந்த மற்ற மருத்துவம் இருக்கு இல்லையா, இந்த சித்தா, இது எல்லாம் வந்து புதனும் கொஞ்சம் பார்க்குறாரு, கேதுவும் கொஞ்சம் பார்க்குறாரு. கேதுவையும் புதனையும் வச்சு கூட நான் வந்து இந்த மாதிரி நீங்கள் BHMS படிக்கலாங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்கேன். அவங்க படிச்சிருக்காங்க. BSMS Siddha medicine படிக்கலாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன், அதையும் கொடுத்துருக்காங்க. ஹோமியோபதியும் சொல்லியிருக்கேன், சித்தாவையும் சொல்லியிருக்கேன். இந்த சித்தா ஆயுர்வேதா ரெண்டும் ஒன்று தான், அதில் ஒன்றும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. யுனானிங்கிறது அது வேறு டைப்பு, அது வந்து அது ஒரு டைப்பான வைத்தியம். அதுக்கு வைத்தியம் கற்றுக் கொடுக்குறாங்க. இப்போ வந்து அதுக்குன்னு தனியாக காலேஜுங்கள்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் கற்றுக் கொடுக்கறதுக்கு காலேஜுங்கள்லாம் இருக்குது. அதில் போய் படிக்கிறது, அவங்க படித்து அவங்களும் வந்து பட்டம் வாங்கிட்டு மருத்துவம் பார்க்குறாங்க. ஆனால் அலோபதிங்கிறது சூரியனுக்கு பொருந்தி வருது அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம், என்னுடைய அனுபவத்தின் அபிப்பிராயம். புதன் இங்கேயும் ஓட்டுறாரு, அங்கேயும் ஓட்டுறாரு. புதனையும் வச்சு சில ஆய்வுகள் பண்ணியிருக்கேன் நான். அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, சமயத்தில் அலோபதிக்கிட்டேயும் வர்றாரு, சித்தா ஆயுர்வேதம் ஹோமியோபதிக்கிட்டேயும் போகிறாரு.
இப்படி பார்க்கும்போது நம்மளால் என்னத்தான் நீங்கள் பல தலைகீழ நின்று பார்த்தீங்கன்னாலும் ஒரு துல்லியமான கணக்கீடு என்பதை இதில் கொண்டு வர்றது கஷ்டம்தான். ஒத்துக்கணும் நாம. இல்லை அப்படின்னு மறுத்தெல்லாம் சொல்ல முடியாது. மறுத்து சொல்கிறதுக்கெல்லாம் வழி கிடையாது. ஏன்னா ஜோதிடம் என்பது ஒரு யூகத்தின் பேரில் தான் போகுது. 18 maharishi யும் 18 விதமாக தான் ஐயா எழுதி வச்சிருக்கிறான். ஒருத்தர் போல ஒருத்தர் எழுதவே இல்லையே. அப்போ 18 maharishi யும் நம்ம அழுத்தி பிடிச்சி வரும்போது எப்படி வரும் அப்படிங்கிறத பார்க்கணுமில்ல. அப்படி வரும்போது என்ன வரும்? ஆகையினால இவருக்கு நான் என்ன விட சொல்கிறேன் அப்படின்னா, ஜாதகத்தை வைத்துக்கொண்டு நாம் ஆய்வு செய்ய வேண்டும். ஆனால் 2ஆம் இடம், 4ஆம் இடம் புதன், ஆங்கில மருத்துவம் என்றால் சூரியன், புதனையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதை புதனை தான் ஏற்கனவே எடுத்துக்கிட்டோம். அவரை இந்த கண்ணோட்டத்திலையும் ஆய்வு செய்யணும். அப்புறம் கேதுவையும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம்னா இந்த இண்டிஜீனியஸ் மருத்துவம் என்று சொல்லக்கூடிய இந்திய மருத்துவத்துக்கு அவர் கொஞ்சம் ஒத்து வர்றார். இது என் அனுபவத்தில் பார்த்துருக்கேன். இதை நான் வற்புறுத்தி சொல்ல முடியாது யாருக்கும், இது வருது அப்படின்னு உறுதியெல்லாம் சொல்ல முடியாது. என் அனுபவத்தில் வந்திருக்கு, அவ்வளோதான். இது எடுத்துக்கிறதும் எடுத்துக்காதும் உங்களுடைய விருப்பம். இதையெல்லாம் பார்த்து தீர்மானம் பண்ணி அதுக்கப்புறம்தான் இதுக்குரிய பதிலை நாம் நிர்ணயம் பண்ண முடியுமே தவிர, ஜாதகமே இல்லாமல் இதுக்கு பதிலையே நான் தவிர்த்திருக்கணும். ஆனாலும் எல்லோரும் தெரிந்து கொள்ளுங்கள், இந்த மாதிரியான சிக்கலான கேள்விகள்லாம் வரும், இதையெல்லாம் எப்படி சமாளிக்கிறதுன்னு ஜோதிடராக போகிற நீங்கள் கற்றுக்கிறது நல்லதுங்கிறதுக்காக இதுக்கு கொஞ்சம் பொறுமையாக விளக்கம் கொடுத்துருக்குறேன். ஆகையினால இதை வச்சு தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.